தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
மூணாவது விஷயம், அதாவது ஆகம விதியை கடந்து செஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபுரத்தோட உச்சியில அதிக எடை இருக்க பொருட்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு விதியாகவும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம் இருக்குல்ல, அது மேல 80 டன் அளவுல 2 பிரம்மாண்ட கற்கள் வைக்கப்பட்டிருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்கன்னா, எடை கூடிய பொருட்களை நாம ஒரு கோபுரத்து மேல வைக்கிறப்ப பூகம்பம் சக்தி வாய்ந்ததா ஏற்பட்டாலும் கூட அந்த எடை கூடிய பொருட்கள் ஒட்டுமொத்த கோபுரத்தையும் தாங்கும், அது பூகம்பத்துல கோபுரம் சிதையாம தடுக்கும் அப்படின்றாங்க. ஆகம விதிகளை தஞ்சை பெருவுடையார் கோயில் எந்த அளவுக்கு மீறி இருக்கு அப்படின்றதுக்கு இந்த 3 விஷயங்களை ஆகச் சிறந்த சான்று. யாளி இப்ப வரைக்கும் விவாத பொருளா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் இந்த யாளி.
எப்படி எல்லா கோயில்கள்லையும் ஒரே மாதிரி இந்த சிலையை செதுக்கி இருக்காங்க? அப்படின்னா உண்மையிலேயே யாழின்ற ஒரு விலங்கு இந்த பூமியில வாழ்ந்துச்சா? அது இதுன்னு நமக்கு பலதரப்பட்ட கேள்விகள் எழும்பி நிற்கும். இந்த கேள்விகளுக்கு இப்போ வரைக்கும் 100% தெளிவான பதில் கிடைக்கல. அதுதான் உண்மை. இந்த யாளிகள் உண்மையிலேயே வாழ்ந்திருக்குமா என்ன? அப்படி வாழ்ந்திருந்தா எந்த காலகட்டத்தை சேர்ந்ததா இருந்திருக்கும்? அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு உயிரினமே இல்லாம இருந்திருக்குமா? இந்த ஒரு கியூரியாசிட்டி சார்ந்த கேள்வி இன்னும் நம்ம மத்தியில அடங்கவே இல்லை.
இப்போ பொதுவாக இந்த புதை வடிவங்கள் பற்றிய ஆய்வு என்பது இந்த நூற்றாண்டில் அதிகமாக வந்திருக்கு. அதில் தமிழகத்திலேயும் அது போன்ற தேடல்களும் ஆய்வும் என்பது இந்த நிலவியல் வல்லுநர்கள், அதிலே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பு ஆய்வாளர்கள் இந்த புதை வடிவ கல் படிமங்களை பற்றிய தேடுதலும் ஆய்வினையும் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு உந்துதல் சக்தியாகத்தான் ஸ்பீல்பர்க் என்கின்ற அமெரிக்கருடைய அந்த ஜுராசிக் பார்க் என்கின்ற திரைப்படம் ஒரு காட்சியாக அமைந்தது. ஒரு புதை வடிவத்திலிருந்து மிகப்பெரிய இருந்து அழிந்ததாக அவர்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய டைனோசர்ஸ் அவர்களுடைய நிலப்பரப்பில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உருவாக்கம் செய்து, மீட்டுருவாக்கம் செய்து அவர் வாழ வைத்திருப்பார். அதை கண்டுட்டு நம்முடைய முதியவர்கள், இளைஞர்கள், குழந்தைகள் எல்லாருமே பாராட்டணும். அருமையான ஒரு படப்பதிவு அது. அது தொடர்பாக பல கருத்துரைகளும் சில தொடர் படப்பிடிப்புகளும் நடந்துச்சு. அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. பிற நாட்டார் காட்டக்கூடிய ஜூராசிக் காலத்தில் டைனோசர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இன்றைக்கு எல்லார்கிட்டையும் வந்துருச்சு. ஒரு காலத்தில் மிகப்பெரிய வடிவினவாக உயிரினங்கள் வாழ்ந்தன, வாழ்ந்து மறைந்தன. அது காலத்தால் அழிந்து ஒழிந்து இன்றைக்கு மாற்றுருக்களையும் கொண்டன. சிலது அது அழிந்தே போடிச்சு, அது கல் வடிவத்தில் அந்த எலும்பு துண்டுகள்லாம் கிடைக்குது. இந்த பார்வையை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் இதுவரைக்கும் தேடுதல் இருந்துச்சா? ஓ நாட்டுக்கு உரிய கிளைமேட்டு வேற, அவன் நாட்டுக்குரிய கிளைமேட்டே வேற. அப்போ ஓ நாட்டு கிளைமேட்டுக்கு தகுந்தது மாதிரி தானே இங்கே உயிரினங்கள் வாழ்ந்திருக்கோம். ஆனால் பொதுவான ஒரு நிலைப்பாடு என்ன கருத்தாக்கத்தில்? எல்லாம் பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். இதை பட்டினத்தார் ஒரு நிலைப்பாடாக சொல்கிறார், ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறார். எதெல்லாம் பெருசாக இருக்கோ அதெல்லாம் சிறுத்து போகுது, எதெல்லாம் சிறுசாக இருக்கோ அதெல்லாம் பெருத்து போகுது. இந்த அடிப்படை கொள்கையை ஒரு கோட்பாடாக வைத்துக்கொண்டு தேடுதல் இந்த நாட்டில் நடந்துச்சா? ஸ்பீல்பெர்க்கினுடைய ஜூராசிக் பார்க்கை பார்த்த பிறகும் கூட யாராவது முயற்சி பண்ணாங்களா? நான் தேடினேன், இருக்கு. கல் மரங்கள் என்ற அந்த ஃபாசில், அந்த புதை வடிவத்தை பற்றி சொல்கிறாங்க.
இது திருவக்கரையில் நிறைய மரங்கள் கல்லாகவே மாறிடுச்சு. இதெல்லாம் அந்த ஜூராசிக் காலம், அதுக்கும் முன்னாடியே இருக்கக்கூடிய ஆர்கைக் காலம், அந்த காலத்துல எல்லாம் இது இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்போ வந்து ஒரு ஃப்ளோரா, அதாவது தாவரங்கள் இருந்துச்சோ, ஃபானா என்கின்ற உயிரினங்களும் இங்கே வாழ்ந்திருக்கணும். அதுவும் நம்ம சொல்கிறோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடின்னு சொல்கிறோம். அப்போ உலகத்திலேயே முதன் முதலாக நிலப்பரப்பு என்பது கடல் என்கின்ற அந்த நீர்ப்பரப்பிலிருந்து அல்லது வெள்ளம் என்ற நீர்ப்பரப்பிலிருந்து மேல் எழுந்த ஒரு இடம் தமிழகம்தான், இந்தியாதான். அப்போ இந்தியாவில் அந்த பழைய விலங்கினங்கள் வாழ்ந்திருக்குமா இல்லையா? இது வந்து கருதுகோளாக வச்சுக்கணும், ஹைப்பத்தட்டிக்கலாக நம்ம நினைக்கணும். நினச்சிக்கிட்டு பிறகு நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீல்பர்க்கினுடைய அந்த தேடுதலுக்கு பிறகு இன்றைக்கு அமெரிக்க geologist, Chinese geologist, European geologist கண்டறிந்து சொல்லுகின்ற அந்த எலும்பு கூடுகள் போல எத்தனை எலும்புகளை நீங்கள் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் கண்டறிய முடியும்? அதிலே ஒன்றாக யாளி இருந்திருக்குமா இல்லையா? யாளி என்பது ஒன்று இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீ ஏன் தேடலை? நீ சரியாக தேடி நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் யாழியிலேயே எத்தனை விதமான யாழி இருக்கு? துதிக்கையோடு கூடிய யாழியே இருக்கு, வெறும் சிம்ம முகத்தோடு கூடிய யாழி மட்டும் இல்லை. அப்ப யாழி வேறு, சிங்கம் வேறு, சிம்மம் வேறு. இன்னைக்கே வித்தியாசம் இருக்கு. புலியில இத்தனை இனம் இருக்க, வரிப்புலி இருக்கு, கோட்புலி இருக்கு, பொறிப்புலி இருக்கு, சிறுத்தை புலி இருக்கு, பெரும்பூனை இருக்கு, கரும்புலி இருக்கு, வெண்புலி இருக்கு, எவ்வளவு வெரைட்டி இருக்கு. மீன்கள்ல ஆயிரக்கணக்கான இனம் இருக்கிறது. தாவரங்கள்ல எத்தனை இனம் இருக்கு? இன்னைக்கு ஃபாசில் என்பது அரியலூர் பகுதியில் கிடைக்குதா இல்லையா? அந்த சுரங்கங்களிலிருந்து எடுக்கப்பட்ட நத்தைகள், சுருள் நத்தைகள், மீன்கள், தாவரங்கள் கல் படிவங்களாக கிடைச்சிருக்க. அதனுடைய காலத்தை நிலவியல் அடிப்படையில் 500 லட்சம் ஆண்டுகள் பழமையானது என்று சொல்கிறாங்களே, அவ்வளவையும் வச்சுக்கிட்டு நீங்கள் விலங்குகளை யாழியை தேடி இருக்கணும்ல. யாழியை மட்டுமா நீங்கள் தேடணும்? உங்கள்கிட்ட இருந்த நூல்களையே இன்னும் தேடலையே. இப்போ அகத்தியம், தொல்காப்பியத்திற்கு முந்தைய நூல் அகத்தியம், அதுக்கு முன்னாடி பெருங்குருகு, பெருநாரை, இசை நுணுக்கம், அந்த நூல்கள்லாம் எங்கே போச்சு? அகத்தியம் எங்கே போச்சு? இந்த நூல்களை தேடணும். தடங்களை தேடுகின்ற பொழுது யாளி என்பது இருந்து வாழ்ந்திருப்பதற்கான சுவடுகளை நாம் கண்டறிய வேண்டும். ஆனால் தமிழ் நாட்டிற்கு உரிய அந்த தட்பவெட்பத்திற்கு ஏற்பத்தான் இங்கே இருந்த விலங்குகள் இருக்கும். ஸ்பீல்பெர்க்கு காட்டக்கூடிய அந்த டைனோசர் இருக்க, அதில் கார்னிவோரஸ் இருக்குது, ஹெர்பிவோரஸ் இருக்குது. அதாவது தாவரத்தை உண்ணக்கூடிய விலங்கு, அதே போல் இறைச்சி உண்ணக்கூடிய விலங்கு. அதை வந்து நீங்கள் அந்த ஸ்பீல்பெர்க்கு காட்டின விலங்கை தமிழ்நாட்டில் தேடினீங்கன்னாக்கே கிடைக்காது. தமிழ்நாட்டுக்கு எனவே இங்கேயே உருவாகி வாழ்ந்த பெரிய இனங்களை, அந்த பெரிய விலங்கினங்களை, அவற்றின் புதை வடிவங்களை நாம் சரியாக கண்கொண்டு பார்த்து தேடுவோமேயானால் நிச்சயமாக நமக்கு அந்த புதை வடிவங்கள் என்கின்ற ஃபாசில்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். அவற்றிலிருந்து நாம் சில கருத்துருவாக்கங்களை ஆக்கலாம் என்பதனை என்னுடைய அந்த முன்மொழிதலாக உரிய ஆய்வுணர்களுக்கு நான் என்னுடைய கருத்தாக படைப்பதிலே தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கம் பெருமையடைகிறது.
கோயில் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடு தான். ஆனா தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு இன்னொரு முகம் இருக்கிறதாவும் சித்தரிக்கப்படுது. இறப்பின் கோயிலா இப்ப வரைக்கும் சிலரால பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறதா இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில். இறந்தவங்களோட ஆன்மாக்கள் இருக்குல்ல, இதை இங்க கட்டி வைக்கப்பட்டிருந்ததாகவும் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. நெகட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ற திறன் இந்த கோயிலுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாசிட்டிவ் எனர்ஜியை ஈக்குவலைஸ் பண்ற திறனும் இந்த கோயிலுக்கு இருக்கா. அதனாலதான் மற்ற கோயில்கள்ல பக்தர்களை கிரகிச்சிக்கிற அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ரெட்டிப்பு மடங்கா இருக்கும். அதுக்கு காரணம் இதுதான் சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழர்கள் இருக்கோல, நாம எல்லாரும் தான், என்னைய சேர்த்து தான் சொல்றேன். நம்மளை விட பண்டைய கால தமிழர்கள் அறிவுல மேலோங்கி இருந்தாங்களா என்ன? ஏன்னா இப்ப ஏற்பட்ட கேள்வி உதிக்கிறதுக்கு காரணமே கழுத தேஞ்சு கட்டரும்பு ஆயிடுச்சோ அப்படின்ற கதை மட்டும்தான். இந்த ஒரு விவாதத்திற்குரிய விஷயம் சார்ந்து நாம பயணப்பட்டோம். அப்ப நமக்கு கிடைச்ச பதில்கள் இருக்கு.
கருவி கரணங்கள் இல்லாத காலத்தில் அமைந்திருக்கக்கூடிய அறிவியலின் உச்சம் என்பது தமிழர்களிடையே இருக்கிறது. இன்றைக்கு உதாரணமாக பாருங்க, இந்த உலகம் எதனால் ஆகியது என்பதை பற்றி சங்க இலக்கியங்களை மிக குறைந்த அளவிற்கு நீங்கள் எப்படி அளவீடு செய்வீங்க? ஒரு 5000 வருஷம் சொல்லுவீங்களா? சங்க இலக்கியம் ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதிவு செய்கிறான். சரி, தொல்காப்பியர் காலத்தை கூட என்ன வச்சு சொல்லுவீங்க? சங்க இலக்கியத்துக்கு முன்னாடி இடைச்சங்கம்னு சொல்கிறீங்க. இடைச்சங்க காலத்தை இன்னொரு 1000 வருஷம் சேர்த்துங்க, ஒரு 6000 7000 குறைந்த அளவு, உங்கள் அளவு, இது என்ன அளவு இல்லை.
என் அளவில் எங்கேயோ போகுது. இந்த குறைந்த அளவீட்டிலேயே எப்படி சொல்கிறான்? நிலம், நீர், தீ, வழி, ஆகாசம், இந்த ஐந்தின் கூட்டு கலவை தான் நிலம், இந்த உலகம் அப்படின்னு சொல்கிறானே. இந்த கான்செப்டை கிரேக்கத்தில் எவனாவது சொல்லியிருக்கானா? ரோமில் ஏதாவது சொல்லியிருக்கானா? சைனீஸ் எவனாவது சொல்லியிருக்கானா? தமிழில் எவன் சொல்லியிருக்கான்? நமக்கு பெருமை வேண்டாமா? ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் உலகம் என்பது இந்த ஐந்தும் கலந்த மயக்கம். எவ்வளோ அழகாக சொல்கிறான். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் சொல்லிடுங்க பார்ப்போம். சரி, அதே போல் இப்போ என்னன்னாக்கா இன்னொன்று சொல்கிறான் அவன். இன்றைக்கி ஓரிலை தாவரம் ஈரிலை தாவரம்னு ஒன்று சொல்கிறான். மோனோகாட்டிலிடன், டைகாட்டிலிடன்ஸ். இதை எப்படி வேறுபாடு நீங்கள் காட்டுவீங்க? தாவரம் தாவரம் தான், மரம் செடி கொடி. இதில் ஓரிலை வித ஒரு வித இலை தாவரம், இருவித இலை தாவரம்னு எப்படி சொல்லுவீங்க? அவன் சொல்கிறான், சரி புல் வகைன்னு சொல்கிறீங்க, மர வகைன்னு பிரிக்கலாம். சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? இப்போ சொல்கிறான், மரம்னாக்கா அந்த இன்னர் கோர் இருக்குல்ல, தண்டில் ட்ரங்க்குன்னு சொல்கிறோம்ல, மரத்தினுடைய அந்த உடல் பகுதி, அதை அறுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார அது ஹார்டாக இருக்கும்டா. அதான் கிரெயின்ஸ் ஓடுது, ரேகை ஓடிடுச்சு, உள்ளார xylem phloem vascular bundle harden ஆகி மர வேலைக்கு இது வந்து இந்த மரம் இள மரம் சார் ஒவ்வாது, இந்த மரம் நல்லா முதிர்ந்துருச்சு சார், இது நல்லா விளைஞ்சிருக்கு, இதை அறுத்து பயன் கொள்ளலாம், நம்ம டேபிள் செய்யலாம். எப்போ அதில் கிரைன்ஸ் வந்துடுது, வாஸ்குலர் பண்டில் தானே அது, ஆனால் ஹார்டன் ஆகிடுச்சு. அப்போ அகக்காழனவே மரமென மொழிவ. மூங்கில பாருங்கள், உள்ளுக்குள்ளார கூடு, சுற்றிலும் எப்படி இருக்கு? ஹார்டாக இருக்கா? உள்ளார கூடு தானே மூங்கி. புறக்காழனவே புல்லென மொழிவ. தொல்காப்பியம். உலக உயிர்களை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? மனுஷனுக்கு எத்தனை அறிவு? 6 அறிவுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். அதுக்கு முன்னாடி 5 அறிவு உள்ளது எது? 4 அறிவு உள்ளது எது? 3 அறிவு உள்ளது எது? 2 அறிவு உள்ளது எது? ஒரு அறிவு உள்ளது எது? அதுதானே பரிணாமம், அதானே வளர்நிலை. அந்த வளர்நிலையை பற்றி வேற எந்த ஒரு உலகத்திலேயாவது எவனாவது குறிப்பு எழுதியிருக்கானா? தொல்காப்பியர் காலத்தில் சொல்ல முடியுமா? அப்போ தமிழனுடைய அறிவியல் வீச்சு என்பது எவ்வளோ உச்சாணி கொம்புக்கு போயிருக்கு. ஓர் அறிவினவே உற்றறிவதுவே, ஈரறிவினவே அவற்றொடு நாவே. உடம்பு முதல்ல அமீபா, தொடு உணர்வுலேயே அது வந்து புரிஞ்சுக்கும். அதுக்கு கண்ணு கிடையாது, காது கிடையாது, மூக்கு கிடையாது, நாக்கு கிடையாது. உடம்பே வளைச்சி சாப்பிட்டுடும். அதுக்கு அடுத்த நிலை நாக்கு மட்டும். அதுக்கு அடுத்த நிலை ஓசையை கேட்டுட்டு விலகிடணும். அடுத்தது கண்ணு, அடுத்தது மூக்கு, கடைசியாக தான் உங்களுக்கு எதுன்னு வருது? ஆறறிவினவே அவற்றொடு மனனே நேரிதில் கொண்டோர் நெறிப்படுத்தினரே. தொல்காப்பியம் அறிவியல் பூர்வமாக ஒரு நூல் சார். இலக்கணம்னு விட்டுட்டானுங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலியலை அது அறிமுகம் செய்கிறது மனுஷனுக்கு. உன்னை சுற்றி என்னென்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாத கல்வி, கல்வியினால் என்ன பயன்? தொல்காப்பியம் சொல்லித்தரான். உடம்புல இப்படி உணர்கின்றது, உடம்பை மட்டும் வச்சுக்கிட்டு மூளை முதலாக கண் சொல்லுவது, அதான்டா அமீபா, அது இருக்குடா, அதான்டா ஓர் அறிவு. அதுக்கு தொடு உணர்வு மட்டும்தான். பயிர்களுக்கு தொடு உணர்வு இருக்கிறது. அடுத்ததுக்கு நாக்கு வேணும், எதா இருந்தாலும் சாப்பிட்ணும். இவனை பயாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா? தொல்காப்பியனை சயின்டிஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா? இவன் அறிவுக்கு முன்னாடி எந்த சயின்டிஸ்ட் இருக்கான்? ஆனால் தமிழறிந்த ஆசிரியர்கள் அதை ஒரு அறிவியலாக சொல்லித்தர தம்மை வளர்த்து கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் கஷ்டம்.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்துருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.